ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி சோளம் இட்லி பண்ணலாம். சோளம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, உருண்டை உருண்டையாக வெள்ளை கலரில் இருக்கும். அது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அந்த காலத்துலலாம் ஃபுல்லாக அதான் ரைஸே சோறே பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி ரொம்ப மிருதுவாக இது எப்படி பண்ணலான்னு உங்களுக்கு வந்து நான் வந்து அந்த இதில் வந்து தெளிவாக டிப்ஸோட விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். பொறுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இதே மாதிரி டேஸ்டியாக ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிடுங்க. இதுக்கு வந்து உளுந்து தேவை, உளுந்து, வெந்தயம், சோளம் மட்டும்தான். அரிசிலாம் உங்களுக்கு தேவையே இல்லை. அதனால் எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம், நிறையாவும் சாப்பிட்லாம், எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம். ஏன்னா இல்லை அரிசி இல்லாததுனால உங்களுக்கு வந்து மாவு சத்து வந்து சுகர் உள்ளவங்களுக்கு வந்து ஒன்றும் ஆகாது. ஓகேவா? வாங்க இப்போ வந்து நம்ம வந்து இதோடைய அளவு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் ஃபுல்லாக வந்து சோளம் எடுத்துக்கோங்க. இதை வந்து பிடைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் கழுவும் போதும் <clears throat> நிறைய உமிலாம் வரும், அதெல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது நல்லா கழுவிக்கலாம். இதை கழுவியாச்சு. இப்போ வந்து இதுக்கு கால் டம்ளர் வந்து உளுந்து போடுங்க. கால் டம்ளர் வந்து கொஞ்சம் கூட குறையக்கூடாது, கொஞ்சம் கூடினாலும் பரவாயில்ல, ஆனால் குறையக்கூடாது. ஓகேவா? அப்புறம் வந்து சாஃப்ட்னஸ் வராது. இதையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து கம்மியாக வெந்தயம் வேண்டாம்னா கம்மியாக போட்டுக்கோங்க. எனக்கு வந்து வெந்தயம் ரொம்ப பிடிக்குங்கிறனால நான் வெந்தயம் வந்து நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க உங்களுக்கு வேண்டான்னா. ஓகேவா? இதை வந்து நல்லா தண்ணி வச்சு ஒரு அட்டை அலசிட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற போடுங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப இழுக்காது சோளம், அதனால் கம்மியாக தண்ணி ஊற்றி ஊற போடுங்க. இது நல்லா வந்து இப்போ ஊறட்டும். இது வந்து ஒரு 12 மணிக்கு 11 மணிக்கு போட்டோன்னா, 12 மணிக்கு போட்டோன்னா நைட்டு அரைச்சா கூட போதும். ஏன்னா சோளம் வந்து நல்லா ஊறுறதுக்கு லேட் ஆகும். இப்போ நைட்டு ஆயிட்டு, நான் வந்து நைட்டு தான், நான் வந்து லேட்டாக தான் ஊற போட்டேன். நான் ஒரு 2 மணிக்கு தான் ஊற போட்டேன். இப்போ நைட்டு தான் அரைக்கிறேன். நான் அரைக்கும் போதே நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு அரைச்சிருவேன். அரைக்கும் போது தண்ணி கம்மி கம்மியாக ஊற்றி அரைங்க. ஏன்னா இது வந்து தண்ணி வந்து டக்குன்னு தண்ணி ஆயிரும். குறைஞ்சிட்டா கூட கூட்டிக்கலாம், ஆனால் கூடுச்சுன்னா குறையக்க முடியாது. அதனால் தண்ணி கம்மி கம்மியாக ஊற்றி அரைங்க. ஓகேவா? இப்போ அரைச்சாச்சு. பரபரன்னு அரைச்சிங்க. உளுந்து நல்லா அரைப்பட்டுட்டு பாருங்கள், புசு புசுன்ட்டு வருது, முட்டை முட்டையாக தெரியுதா? இப்போ வந்து இதுக்கு வந்து நல்லா வலிச்சு ஊற்றிட்டு தண்ணியும் அலசி ஊற்றிடலாம். நல்லா கட்டியாக தான் அரைச்சிருக்கிறேன். நல்லா கட்டியாகவே அரைச்சிட்டேன். ஏன்னா நம்ம தண்ணி வந்து கூட்டிட்டுனா குறைக்க முடியாது, குறைஞ்சா கூட கூட்டிக்கலாம். அதனால் கொஞ்சம் பார்த்தே இது பண்ணணும், கவனமாக பண்ணணும். இப்போ நான் வலிச்சு ஊற்றிட்டு தண்ணியும் அலசி ஊற்றிட்டேன். இதை நான் வந்து நம்ம நல்லா வந்து கலக்கி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மார்னிங் பார்த்திங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கும். நான் ரொம்ப லேட்டு தான் அரைச்சேன்.
பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை வந்து நம்ம மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மார்னிங் பார்க்கலாம், ஓகேவா? மார்னிங் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே பொங்கியிருக்கு. இன்னும் ஒரு 1 ஹவர் விட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா பொங்கியிருக்கும். எனக்கு டைம் ஆயிட்டு உடனே எடுத்துட்டேன். ஒரு நாள் போதும் பொங்குனது. பாருங்க, நல்லாவே தான் பொங்கியிருக்குது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்னால் இன்னும் நல்லா புசு புசு புசுன்னு ஆயிருக்கும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இப்போ மாவு கட்டியாக இருக்குதா, இப்போ வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ரொம்ப கடுக்கு கடுக்குன்னு போட்டு இந்த கடல மாவு கலக்கிற மாதிரி கலக்கக்கூடாது, சாஃப்டாக கலந்துக்கணும், ஓகேவா? இப்போ தண்ணி இங்கே நான் ரெடியாக வச்சுருக்கிறேன். இது நல்லா கொதிச்சுட்டு அதுக்குள்ளே நான் இங்கே எல்லாமே ரெடியாக வச்சுருக்கிறேன் அதுக்குள்ளே. அதனால் தண்ணி கொதிச்சுட்டு இதையும் நான் தண்ணி இந்த துணியும் வந்து அலசிட்டு அது மேலே போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இட்லி ஊற்றுற மாதிரி நம்ம அதே மாதிரி தான் ஊற்றிட்டு 5 நிமிஷம் நம்ம ஆனில் வச்சுட்டு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து தண்ணி தெளித்து நம்ம இட்லி எடுத்து சாப்பிடலாம். இதுவும் மாவு கம்மி கம்மியாக ஊற்றுங்க, இதுவும் புசு புசுன்னு வரும். மாவு வந்து தண்ணியாக கொஞ்சம் வந்து லூஸாக தான் இருக்கணும், கட்டியாக இருக்கக்கூடாது, ஓகேவா? இதுதான் ஒரு டிப்ஸு. அப்போ தான் உங்களுக்கு இட்லி சாஃப்டாக வரும். இப்போ இது வந்து அதை அவியட்டும். இது ஆனில் 5 மினிட்ஸ் வச்சுட்டு சிம்மில் 10 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்து பார்த்தா சூப்பராக புஸ்ஸுன்னு இட்லி, குஷ்பு இட்லி மாதிரி புஸ்ஸுன்னு இருக்குது அழகாக. அதே நேரத்தில் ஹெல்த்தியானது, அரிசியே சேர்க்காத சோள இட்லி. பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ தண்ணி தெளிச்சுட்டு இதை எடுத்து நம்ம சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், எவ்வளோ நாள் சாப்பிட்லாம், வெயிட் போடாது. அதனால் இது வந்து ரொம்ப நல்லது. அரிசி சேர்க்காததுனால ரொம்ப நல்லது இது வந்து. நான் அடுத்து வந்து உங்களுக்கு இதே மாதிரி கம்பு தெரியும் இல்லையா, கம்பு கோழிக்கெல்லாம் போடுவோம்ல கம்பு, அந்த கம்புல வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து இட்லி பண்ணுறேன். இப்போ சோளத்தில் சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி உங்களுக்கு நான் பண்ணி காட்டிட்டேன். அடுத்து வந்து கம்புல இதே மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி காட்டுவேன். ஃபஸ்ட்டு நான் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் எப்போவுமே பண்ணுவேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் சட்னி தான் ரொம்ப, தேங்காய் சட்னி தக்காளி சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் தேங்காய் சட்னி தக்காளி சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. தேங்காய் சட்னியில் வந்து வெள்ளை சட்னி வைக்கலாம், சிவப்பு சட்னி சிவப்பு கலர் சட்னி வைக்கலாம், வத்தல் சட்னி, அதாவது வத்தல் சட்னி. அப்புறம் தக்காளி சட்னியும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் 2 சட்னியும் சேர்த்து வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து நேற்று வத்த குழம்பு வச்சேன்னா அது வந்து அது இருக்கிறதுனால நான் வேறு எதுவும் வைக்கலை. ஆனால் வத்த குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு வத்த குழம்பே வச்சாச்சு.
இங்கே பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. அப்புறம் உள்ளே முட்டை முட்டையாக தெரியுதா? இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கிறதுக்கு அர்த்தம். இங்கே பாருங்கள், சாப்பிடுவாங்க. சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான பஞ்சு போன்ற சாஃப்டான யாருக்கும் கிடைக்காத சூப்பர் கடைகளில் கிடைக்காத சூப்பரான டேஸ்டியான idli.
Take care. Bye. Thank you so much.
Thank you so much.